M, இது ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். The average of m numbers is n square. அதே மாதிரி n numbers is m square. The average of m plus n. இந்த டேர்மே நம்பரே கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகும், பட் ரொம்ப சிம்பிளான விஷயம். முதல்ல நான் நம்பர்ஸ் எழுதுகிறேன், அடுத்து ஆவரேஜ் எழுதுகிறேன், அடுத்து டோட்டல் எழுதுகிறேன், உங்களுக்கு புரியறதுக்காக. ரைட், ஃபர்ஸ்ட் கேள்வி என்ன சொல்லியிருக்காங்க? n numbers இருக்கா? அப்போது m நம்பர்ஸுங்க, அதனுடைய சராசரி n square. Total என்னதுங்க? ரெண்டையும் பெருக்குனா தானே டோட்டல் m n square. அடுத்தது n நம்பர்ஸுங்க, n numbers, அதனுடைய average m square, m square. இப்போ total n m square. Right, இப்போ average of m plus n, எம்முக்கும் என்னுக்கும் இருக்கிற ஆவரேஜ். அப்போ இது ரெண்டையும் கூட்டிக்கலாம், இது ரெண்டையும் கூட்டலாம். M n square plus n m square, average கண்டுபிடிச்சிடலாமா? Right, average equal to total வந்து m n square plus n m square. Number of டேர்ம்ஸினுடைய total வந்து m plus n. இதில் காமனாக என்ன இருக்குங்க? எம் இருக்குது, என் இருக்குது. வெளியே எடுத்துடலாமா? வெளியே எடுத்துட்டோம்னா எம் வெளியே வந்துருச்சு, உள்ள என் மட்டும்தான் இருக்குது. ப்ளஸ் என் வெளியே வந்துருச்சு, எம் ஸ்கொயரில் ஒரு எம் வெளியே வந்துருச்சு, உள்ள எம் மட்டும்தான் இருக்குது. Divided by m plus n. M plus என்னுங்கிறதும் n plus M அப்படிங்கிறது ரெண்டும் ஒன்று தான். அப்போது எம்என் அப்படிங்கிறது ஆவரேஜ். ஸோ இதனுடைய ஆன்சர் ஆப்ஷன் டி எம்என். ரொம்ப சிம்பிளான விஷயங்க. ரைட், இது எக்ஸாமில் கண்டிப்பாக எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ரொம்ப சிம்பிளான விஷயம், ஆனால் அதை நம்ம எழுதுகிற விதத்தில் தான் இருக்குது. இதை எப்படி இப்படி ப்ராப்பராக எழுதாமல் அந்த கேள்வியை ஜஸ்ட் ரீட் மட்டும் பண்ணிவிட்டு யோசித்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஐடியா கிடைக்காதுங்க. ரைட்.